எங்களோட உயிருக்கும் என் கணவரோட குடும்பத்தோட உயிருக்குமே வந்து இப்போ ஆபத்து இருக்குது. இதுக்கு வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியமும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் தான்.
பூவே உனக்காக தொண்ணூறுகளின் நடுவில் விக்ரமன் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான இப்படத்தில் காதலித்து வீட்டை விட்டு ஓடிச் சென்ற ஜோடிகளை தேடும் பெண்ணின் தந்தை காரால் ரயில்வே கேட்டை அடித்து தூக்கச் சொல்வார். அதேபோல நிஜத்தில் தனது மகளை வீட்டில் இருந்து கூட்டிச் சென்ற ஆத்திரத்தில் காதலனின் தந்தையை காரால் இடித்து தூக்கியிருக்கிறார் காதலியின் தந்தை ஒருவர். காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவிப்பது இயல்பான ஒன்று என்றாலும் மருத்துவர் குடும்பத்தில் பிறந்த இளம்பெண் வசதி குறைந்த இளைஞரை காதலித்த குற்றத்திற்காக ஊர் ஊராக விரட்டப்படும் சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி பிளாக் மருத்துவ அதிகாரியாக அரசு பணியில் இருப்பவர் மணிகண்டன். இவரது மகள் ஸ்ரீலேகா. மருத்துவ படிப்பில் தேர்ச்சி பெற்றுள்ள ஸ்ரீலேகா தேவாரம் பகுதியைச் சேர்ந்த காசிராஜன் என்பவரின் மகனான மதுர வீர கார்த்திக் என்ற இளைஞரை பதினோரு வருடங்களாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இருவரும் உறவினர் என்றும் ஒரே சாதியை சேர்ந்தவர்கள் என்றாலும் மருத்துவரான தனது ஸ்டேட்டஸுக்கு இணையாக இல்லாததால் மணிகண்டன் தனது மகளின் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளார். மேலும் மருத்துவரான தனது மகளுக்கு மருத்துவம் படித்த பையனைத்தான் திருமணம் செய்து வைப்பேன் என்றும் மணிகண்டன் உறுதியாக இருந்துள்ளார். கார்த்திக்கின் பெற்றோரும் அந்த பெண் நமக்கு வேண்டாம் என்று மகனிடம் புத்திமதி கூறியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பெற்றோரின் எதிர்ப்பை மீறி கார்த்திக் தனது காதலி ஸ்ரீலேகாவுடன் வீட்டில் இருந்து மாயமானார். தனது மகளின் மனதை கெடுத்து கார்த்திக் கடத்திச் சென்று விட்டதாக குற்றம் சாட்டிய மணிகண்டன் கார்த்திக்கின் வீட்டுக்கு சென்று பெற்றோரிடம் சண்டையிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் கார்த்திக் தனது மகளை எங்கழைத்து சென்றான் என்பதை கண்டறிந்து மீட்டு வருவதற்கும் சினிமா பாணியில் ஆட்களை ஏவி தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வந்தார். எங்கு தேடியும் மகள் கிடைக்காத ஆத்திரத்தில் சம்பவத்தன்று சாலையில் நடந்து சென்ற காதலனின் தந்தை காசிராஜனை தனது காரால் மணிகண்டன் இடித்து தூக்கியதாக கூறப்படுகிறது.
அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து காசிராஜனை மீட்ட நிலையில் தனது மகளை ஒழுங்கு மரியாதையாக தனது வீட்டில் கொண்டு வந்து விடவில்லை என்றால் குடும்பமே உயிரோடு இருக்காது என்று பகிரங்கமாக மிரட்டியதாக தேவாரம் காவல் நிலையத்தில் மணிகண்டன் மீது புகார் அளிக்கப்பட்டது. அவரது மகளை கொண்டு வந்து விட்டு விடுங்கள், பிரச்சனை இருக்காது என்று போலீசாரும் மணிகண்டனுக்கு சாதகமாக கூறியதாக குற்றம் சாட்டுகின்றனர் கார்த்திக்கின் நண்பர்கள். இதையடுத்து தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்த நிலையிலும் மருத்துவர் மணிகண்டன் அரசு பணியில் இருப்பதாலும் அந்த பகுதியில் செல்வாக்கான குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதாலும் போலீசார் அவர் மீது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. தேவாரத்தில் இருந்து தேனிக்கு சென்று அங்கிருந்து சென்னைக்கு வந்த கார்த்திக் ஸ்ரீலேகா காதல் ஜோடி நான்காம் தேதி கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டு மயிலாப்பூரில் உள்ள ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் தங்கள் திருமணத்தை முறைப்படி பதிவு செய்தனர். இதையடுத்து தங்களது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டியும் வீடியோ ஒன்றை ஸ்ரீலேகாவும் கார்த்திக்கும் இணைந்து வெளியிட்டனர்.
இது மாதிரி பதினோரு வருஷமாக நாங்கள் லவ் பண்ணோம். லவ் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொன்னப்போ வீட்டில் ஒத்துக்கலை. அதனால் இப்போ நாங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துட்டு மேரேஜ் பண்ணிட்டோம். மேரேஜ் பண்ணிட்டு இருக்க இந்த இந்த இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கப்போ ஊரில் என் என்னோட அப்பா என் கணவரோட அப்பாவை வந்து காரில் இடிச்சிருக்காரு. அவருக்கு அடிபட்டிருக்குது. இதோட சிசிடிவி ஃபூட்டேஜும் இருக்குது. இதை Thevaram police station Theni S P ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. எங்களோட உயிருக்கும் என் கணவரோட குடும்பத்தோட உயிருக்குமே வந்து இப்போ ஆபத்து இருக்குது. இதுக்கு வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியமும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் தான் எங்கள் உயிருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்.
இந்த சம்பவம் குறித்து தேவாரம் காவல்துறையினரிடம் கேட்டபோது மகன் மாயமானதாக காசிராஜன் கொடுத்த புகாரின் பேரில் கார்த்திக்கை தேடி வருவதாக தெரிவித்தனர். மேலும் வயதுக்கு வந்த இருவர் அவர்களுக்கு இஷ்டப்பட்ட இணையை தேர்ந்தெடுக்க முழு உரிமை உள்ள போது தாங்கள் எதற்காக குறுக்கே நிற்கப் போகிறோம், இது இருவரது தனிப்பட்ட பிரச்சனை என்று தெரிவித்த போலீசார் சம்பந்தப்பட்ட காதல் தம்பதியினருக்கு தக்க பாதுகாப்பு வழங்கப்படும் என்றனர். அரசு மருத்துவர் என்பதால் தந்தை மணிகண்டன் தனது அதிகாரத்தை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியிருக்கும் ஸ்ரீலேகா சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் தங்களுக்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
காதல் சாதி பார்க்காது, மதம் பார்க்காது, காலம் பார்க்காது, நேரம் பார்க்காது, ஏழை பணக்காரன் பேதம் பார்க்காது, உள்ளத்தை மட்டுமே பார்க்கும் என்று நூறு சினிமாக்களில் தந்தையை வில்லனாக சித்தரித்து கதை சொல்லலாம். ஆனால் உண்மையில் பாலூட்டி சீராட்டி நோய்க்கும் பார்த்து பேய்க்கும் பார்த்து விரும்பியதையெல்லாம் வாங்கி கொடுத்து கோடிகளை கொட்டி மருத்துவம் படிக்க வைத்து சமூகத்தில் அந்த பெண்ணை ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவராக்க ஒரு தந்தை எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார். அவருக்கு தனது மகளுக்கு தகுதி வாய்ந்த மாப்பிள்ளையை தேடிக் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை இருக்காதா? ஒரு பெண்ணை திருமணம் செய்ய அவன் ஆணாக இருந்தால் மட்டும் போதுமா? ஒரு சாதாரண வேலைக்கே என்னென்ன தகுதிகள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் சமூகத்தில் தனது மகளை திருமணம் செய்து கொள்ளும் ஆணுக்கு தான் விரும்பும் தகுதிகள் இருக்க வேண்டும் என்று தந்தை எதிர்பார்ப்பது சகஜமானதுதானே என்று சுட்டிக்காட்டும் சமூக ஆர்வலர்கள் ஒன்றை மட்டும் அழுத்திச் சொல்கிறார்கள். வயது வந்த ஆணோ அல்லது பெண்ணோ அவர்கள் விருப்பத்திற்கு மாறாக கட்டாயப்படுத்தும் எந்த ஒரு செயலும் குற்றம். ஆத்திரத்தில் செய்தாலும் பாசத்தில் செய்தாலும் குற்றம், கேடு தரும்.